நாடு ஒற்றுமையோடு இருக்க வேண்டுமென்றால், நாட்டிலே இறையாண்மை காப்பாற்றப்பட வேண்டுமென்றால், ஜாதி மத மோதல்கள் நாட்டிலே தவிர்க்கப்பட வேண்டுமென்றால், இனத்தால் மொழியால் மதத்தால் மனிதன் பிளவுபடாமல் இருக்க வேண்டுமென்றால், கல்வியில் உயர்ந்த நிலை அடைய வேண்டுமென்றால், பொருளாதாரத்தில் புரட்சி ஏற்பட வேண்டுமென்றால், வேலைவாய்ப்பு அனைவருக்கும் உருவாக்கப்பட வேண்டுமென்றால், மகளிர் வாழ்வில் உயர்வு தேவைப்பட வேண்டுமென்றால், தீண்டாமை முழுவதுமாக நாட்டிலே அகற்றப்பட வேண்டுமென்றால், ஒட்டுமொத்த இந்த வேண்டும் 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 என்ற வார்த்தைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இந்த தமிழகத்திற்கு வேண்டும் வேண்டும் என்பதால் தான் இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நம்மை பொறுத்தளவில் நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற களம் இன்றைக்கு அரசியல் போர் மேகம் சூழ்ந்திருக்கின்றது. மத்திய அரசு எப்போது வேண்டுமென்றாலும் தேர்தலை அறிவிக்கலாம். தமிழகத்தை பொறுத்தளவில் மத்திய அரசுக்கு உறுத்தல் இருப்பதை யாரும் மறந்துவிட முடியாது. முதல் பட்டியலே ஆளுகின்ற ஒன்றிய அரசு 195 இடங்களை வெளியிட்டது வேட்பாளர் பட்டியலை. ஆனால் தமிழகத்தில் ஒரு வேட்பாளரை கூட அவர்களால் அறிவிக்கப்பட முடியாத நிலையில் இருக்கின்ற நிலைக்கு காரணம் இன்றைய பிறந்த நாள் காணுகின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள். இந்த ஆட்சியை, இந்த கட்சியை ஈடிக்கல், இன்கம் டாக்ஸ், சிபிஐ போன்ற நிறுவனங்களை பறித்து அசைத்து பார்த்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். மிசா என்ற நெருக்கடியிலே அக்னி பிரவேசம் செய்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை ஒரு கணம் மறந்து விடுகிறார்கள். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னது போல், கொள்கையா ஆட்சியா என்றால் ஆட்சி என்பது இடுப்பிலே கட்டப்பட்ட வேட்டி, ஆட்சி என்பது தோளிலே போட்டிருக்கின்ற துண்டு, கொள்கை என்பது இடுப்பிலே கட்டப்பட்ட வேட்டி. நாங்கள் ஆட்சி என்ற தோளிலே இருக்கின்ற துண்டை தூக்கி எறிவதற்கு எந்நேரமும் தயார். ஆனால் கொள்கை என்ற இடுப்பிலே கட்டியிருக்கின்ற வேட்டியை நாங்கள் துறப்பதற்கு தயார் இல்லை என்றார்கள். அதுபோலத்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும், அது அரசு பதவி என்றாலும் சரி, இயக்க பதவி இயக்க பணி என்றாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கொள்கைக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக, எம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதிக்காக துறப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். எதற்காக என்றால் மதவாத பாசிச சக்திகளை தமிழகத்தில் நுழைய விடாமல் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.
ஓய்வில்லை, உறக்கமில்லை. இனி நம்முடைய பணி தேர்தல் களம், தேர்தல் களம், தேர்தல் களம். இந்த தேர்தல் களத்திலே சென்னையை பொறுத்தளவில் 3 தொகுதிகளும் தளபதி அவர்களுடைய அளப்பரிய பணிகளால் தேர்தல் எப்போது வந்தாலும் வாக்களிக்க தயாராக இருக்கிறோம் என்று கட்டியம் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். நம் முன்னால் இருக்கின்ற கேள்வி, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி நடந்த சட்டப்பேரவை தேர்தல், சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி நடந்த உள்ளாட்சி தேர்தல், இந்த 3 தேர்தலில் நாம் பெற்ற வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை பெற்று காட்டினால்தான் மாண்புமிகு தளபதி அவர்களுடைய இந்த 3 ஆண்டு மக்கள் பணிக்கு கிடைத்த அங்கீகாரமாக அது இருக்கும் என்பதால் ஒவ்வொரு தொண்டனும் இந்த தேர்தல் பணியிலே வீறு கொண்டு எழ வேண்டும். வெற்றி, வெற்றி, வெற்றி என்ற ஒன்று இலக்கை நோக்கி நாம் நடைபெற வேண்டும். அதுதான் நம்முடைய முதல்வர் அவருடைய பிறந்த நாளிலே நாம் எடுக்கின்ற சபதமாக இருக்க வேண்டும் என்று கூறி, பிறந்த நாள் காணும் அன்பு தலைவர் உயிரினும் மேலான தளபதி அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனையும் இயற்கையும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.